ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் பூத்த ரைனிலிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெட் டெவில். எதனால் இந்த நேம் வச்சாங்கன்னு தெரில, ஆனால் அதனுடைய அழகு அவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. அந்த எட்ஜஸாக இருக்கட்டும், அந்த ப்ளூ உள்ள அந்த லைன்ஸு வரதாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் பேர் பார்த்திங்கன்னா ரெட் டெவில்னு வச்சுருக்காங்க. ரெட் ஏஞ்சல்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதில் எல்லோ ஷேடு உள்ளே பார்த்திங்கன்னா அதிகமாக வரும் ரெட் ஏஞ்சல் அப்படிங்கிறது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பிரிட் ரோஸ். ரொம்ப அழகாக இருக்குது இந்த வெரைட்டி. மெச்சூர்ட் ஆக ஆக நல்ல பெரிய ப்ளூமாகவே வருது ஸ்பிரிட் ரோஸ். இப்போ பார்த்தது பார்த்திங்கன்னா நியூ தாங். இது வந்து மூன் லவ்வர் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது வான்தாங் வான்தாங் அப்படின்னு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா எல்லோ ஸ்டார். எவ்வளோ அழகாக ப்ளூம் ஆயிருக்கு பாருங்கள். இங்கே ஒரே ஒரு நாள் ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் மழை பெஞ்சுது, அவ்வளோதான் சென்னையில். மற்றபடி இந்த எங்கள் ஏரியாவில் மழைலாம் ரொம்ப இல்லை. ஆனாலுமே இவ்வளோ பூக்கள் அன்னைக்கு பூத்தது இவ்வளோ பூக்கள் தந்திருக்கு. இதனுடைய பெயர் பார்த்திங்கன்னா ஜேஆர் லேடி ஜெயின். ரொம்ப அழகாக இருக்குது.